இப்போ சிக்கன் குழம்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஏலக்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ எடுத்திருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மிளகாய் 2. இப்போ இது நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ சிக்கனை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நல்லா சிக்கனை வதக்கி வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சிக்கன் மசாலா இல்லைன்னா பரவாயில்லைங்க. இதே மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம குழம்பு வைக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள். எக்ஸ்ட்ரா நமக்கு காரம் வேணுன்னா போட்டுக்கிறலாங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ சிக்கன் மசாலையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. தேங்காய் பேஸ்ட்டு அந்த மசாலாவெல்லாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் கழுவுன மிக்சி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தக்கன நம்ம சேர்த்து குழம்பு வச்சுக்கலாங்க. இந்த குழம்பு தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனை நல்லா நம்ம வதக்கிட்டோங்க. பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது, தலை தலைன்னு. இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்குருவோம். இப்போ நம்ம குழம்பு பார்த்துக்கலாங்க. அருமையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க குழம்பு. நல்லா தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா பரோட்டா கூட நல்லா ஊற்றி சாப்பிடலாங்க. இதில் கொஞ்சம் நம்ம மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ஏற்கனவே சிக்கன் குழம்பு, சிக்கன் ரோஸ்ட்டு, வறுவல் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.